நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் 86வது பாசுரம். தலைவனை பிரிந்த தலைவி இரங்கல். பாசுரத்தை பாருங்க, உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு. அடைக்கலத்து ஓங்கு கமலத்து அலர் அயன் சென்னி என்னும் முடைக்கலத்து ஊன் முன் அரனுக்கு நீக்கியை ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை வெண்ணைக்கு அன்று ஆச்சிவன் தாம்புகளால் புடைக்க அலந்தானை எம்மானை என் சொல்லிப் புலம்புவனே. அடைக்கலத்து ஓங்கு கமலத்து அலர் அயன். அடைக்கலம் நெருக்கமான இலைகளை உடைய அடைக்கலம், அதில் ஓங்கியிருக்கின்ற தாமரை பூ, அதில் அலர்கின்ற அதில் அவதரித்த அயன் பிரம்மன், அவனுடைய சென்னி என்னும் முடைக்கலத்து ஊன் முன் அரனுக்கு நீக்கியை. அந்த பிரம்மனுடைய பிரம்மாவனுடைய ஒரு தலையை, அதான் முடைக்கலத்து, அந்த முண்டத்து, புடைக்கலம்னா நாற்றம் அடிக்கின்ற அந்த அறுபட்ட தலையை வைத்துக் கொண்டு ஊன் பிச்சை எடுத்தான் சிவன். பிக்ஷை எடு என்று மற்றவர்களை கேட்டான், அதான் ஊன்னு பேர். பிக்ஷை எடுத்த அந்த அரனுக்கு நீக்கியை, இந்த பிச்சை எடுக்கணுங்கிற தொழிலை அரனுக்கு சிவனுக்கு நீக்கியை முன்ன முன்னொரு காலத்தில். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கபால மோட்சம் கண்டீர்னு எழுதியிருப்பார் நம்மாழ்வார். அதே தான் இந்த இடத்துல, ஆனா கொஞ்சம் விஸ்தாரமா எழுதியிருக்கார். அடைக்கலத்து ஓங்கு கமலத்து அலர் அயன் சென்னி என்னும் முடைக்கலத்து ஊன் முன் அரனுக்கு நீக்கியை ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை. ஆழி சங்கம் சக்கரம் சங்கு என்கிற ஆயிரம் ஆயுதங்களை ஏந்தியவன், படைக்கலம் ஏந்தியை ஏந்தி இருக்கிறவன். பெண்ணைக்கு அன்று ஆட்சி வந்தாம்புகளால் புடைக்க அலந்தானை. பெண்ணையை திருடினான், ஆட்சியினால் தாம்பு கயிற்றால் கட்டுப்பட்டான். அந்த புடைக்க அவனை திட்ட அலந்தானை வருந்தினவனை, மருத்துவன் வருந்துகின்றவன் போல் நடித்தவனைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எம்மானை எனது பெருமானை என் சொல்லி புலம்புவனே. எந்த வார்த்தை சொல்லி நான் புலம்புவேன், என்ன வார்த்தை சொல்லி நான் புலம்பி அழைப்பேன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இன்னும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாமா? அடைக்கலத்து ஓங்கு கமலத்து அலர் அயன் சென்னி என்னும் முடைக்கலத்து ஊன் முன் அரனுக்கு நீக்கியை ஆழி சங்கம் படைக்கலம் ஏந்தியை வெண்ணைக்கு அன்று ஆட்சி மண் தாம்புகளால் புடைக்க அலந்தானை எம்மானை என் சொல்லி புலம்புவனே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.